Non veg samayal சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் எக் ரைஸ் வீட்டிலேயே நம்ம எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியிருக்கிற இந்த மெத்தடில் நீங்கள் ரெடி பண்ணீங்க அப்படின்னா ஃபாஸ்ட் ஃபுட்டு கடைகளில், ஹோட்டல்களில் வாங்கின மாதிரி அதே ஒரு பெர்ஃபெக்டான டேஸ்ட்டு உங்களுக்கும் ரெடி ஆயிரும். இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணுற அளவு பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேர் சாப்பிட்ற மாதிரி வீட்டில் ரெடி பண்ண போகிறோம்.
வணக்கம். நீங்கள் Non Veg samayal என்ன பார்க்க போகிறோம்னா சூப்பரான ரிச்சான டேஸ்ட்டில் எக் ரைஸ் தான் பண்ண போகிறோம். இப்போ அதுக்கு தகுந்தாப்புல நம்ம ஒரு பெரிய பாத்திரமா எடுத்து வச்சுட்டு இப்போ பற்ற வச்சாச்சு. சட்டி சூடாகிட்டு இருக்கு. 2 டேபிள் ஸ்பூனு நான் கடலெண்ணெய் சேர்க்குறேன். உங்களுக்கு பிடித்தமான எண்ணெய் எதுனாலும் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகி வரட்டும். அந்த கடையில் எண்ணெய் சூடாகிற நேரத்தில் ஒரு 4 முட்டையை நம்ம வந்து இந்த பவுலில் உடச்சி ஊற்றி வச்சுருக்கோம். இதை அப்படியே எடுத்துகிட்டு வந்து 4 முட்டையும் அந்த எண்ணெயில், சூடான எண்ணெயில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு அப்படியே அந்த எண்ணெயிலே நம்ம அந்த முட்டையை அப்படியே பொரிச்சு எடுக்கணும். நம்ம எண்ணெயிலே இப்படி பொரிச்சிட்டோம்னா அந்த முட்டை வாடை வர்றது கொஞ்சம் குறையும் நமக்கு. அதுக்காக தான் நம்ம முதையவும் அந்த எண்ணெயிலேயே முட்டையை சேர்த்து அந்த முட்டையை பூரா உடச்சி விட்டு நல்லா பொரிச்சிட்டோம்னா நல்லா முட்டையை அப்படியே நல்லா பொடி மாசு மாதிரி நல்லா அப்படியே கலந்து விட்டு அதை நல்லா பொரிச்சு எடுத்துக்கிடுவோம் ஒரு 2 நிமிஷத்துக்கு. நல்லா அந்த எண்ணெயிலே நமக்கு முட்டை நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த அளவுக்கு பொரிஞ்சு வந்த உடனே ஒரு 3 பல்லு பூண்டு நல்லா பொடுசாக வெட்டி வச்சுருக்கோம். அதை நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். அதாவது ஒரு இஞ்சி அளவு எடுத்து இஞ்சி நல்லா பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துடலாம். நீங்கள் இந்த இடத்துல இஞ்சி பூண்டு கட் பண்ணி போடுறதுக்கு பதிலாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக கூட நீங்கள் ஒரு டேபிள் ஸ்பூனு இந்த இடத்துல சேர்த்துக்கலாம். காரத்துக்கு நம்ம இன்றைக்கி பச்சை மிளகா தான் எடுத்திருக்கோம். முட்டை அப்படின்னாலே அந்த பச்சை மிளகா போட்டு சாப்பிடும்போது தான் நமக்கு நல்லாயிருக்கும். அதனால் இப்போ ஒரு 4 பச்சை மிளகா நான் பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கிறேன். நீங்கள் குடமிளகா இருந்துச்சுன்னா கூட குடமிளகா கூட ஒரு அரை குடமிளகா கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை ஒரு 2 கொத்து அதையும் உள்ளே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுருங்க. வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு 100 கிராம் வெங்காயத்தை நல்லா புதுசாக வெட்டி வச்சுருக்கோம். இந்த மாதிரி நல்லா புதுசாக வெட்டி உதுத்துட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அந்த முட்டை பொடி மாசோடு சேர்த்து அந்த வெங்காயத்தை நல்லா பெரட்டி விடுங்க. வெங்காயத்தை சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் நல்லா பெரட்டி கொடுங்க. 2 நிமிஷம் பெரட்டி கொடுத்த பிறகு இப்போ இதுக்கு தேவையான உப்பு பார்த்தீங்கன்னா ஒரு அரை டீஸ்பூனு தூள் உப்பு சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு நல்லா அப்படியே பொழு பொழு பொழுன்னு வர்ற மாதிரி பிரட்டி கொடுத்து நம்ம அந்த வெங்காயம் முட்டை பொடி மாசு எல்லாத்தையும் நல்லா ரெடி பண்ணிக்கலாம். உப்பை போட்டு பிரட்டி விட்டுட்டு இப்போ ஒரு 100 கிராம் முட்டைக்கோஸ் எடுத்து நல்லா நீல வாக்கில் நல்லா நைஸாக வெட்டி வச்சுருக்கோம். அதையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு 100 கிராம் முட்டைக்கோசை சேர்த்துக்கோங்க. இது வந்து நம்ம தேவையான அளவு சேர்த்துக்கலாம். கூட கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம், ஒன்றும் தவறில்லை. சேர்த்துட்டு அதையும் நல்லா பிரட்டி விடுங்க. நம்ம கேரட் வேணுன்னா கேரட்டு இது மாதிரி பொடுசாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ முட்டைக்கோஸ் சேர்த்துட்டு சும்மா லைட்டாக ஒரு நிமிஷம் 1.5 நிமிஷம் மட்டும் அந்த அப்படியே அந்த வேக வச்சுட்டு இப்போ நம்ம எக் ரைஸுக்கு வந்து பாஸ்மதி அரிசி தான் எடுத்திருக்கோம். 200 கிராம் எடுத்திருக்கோம். 200 கிராம் அரிசியை வந்து எடுத்து நல்லா ஒரு தடவை கழுவிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு இப்போ நம்ம தேவையான அளவு ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு தண்ணி நல்லா கொதித்த உடனே நம்ம பாஸ்மதி ரைஸை அப்படியே எடுத்து உள்ளே போட்டு அதில் ஒரு 2 டீஸ்பூனு எண்ணெயை விட்டு ஒரு அரை டீஸ்பூன் உப்பை போட்டு நம்ம நல்லா அந்த மாதிரி நல்லா பொழு பொழு பொழுன்னு வேக வச்சு தண்ணியை வடிச்சிட்டு நம்ம ஆற வச்சுருக்கோம். ரைஸ் இந்த மாதிரி இருக்கணும், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கணும். இந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும்.
இந்த ரைஸ் எடுத்துகிட்டு வந்து இப்போ முட்டை பொடி மாசு ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அதில் வந்து நம்ம கொட்டிடலாம். அப்படி எல்லாத்தையுமே சேர்த்துருங்க. நம்ம வந்து எடுத்துருக்கக்கூடிய ரைஸுக்கும் போட்டிருக்கக்கூடிய முட்டையோட அளவுக்கும் சரியாக இருக்கும். இப்போ நம்ம ரைஸை சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விடுங்க. இது போல் நல்லா அப்படியே நல்லா உதிரி உதிரியாகவும் பிரட்டி விடுங்க. நல்லா இந்த அளவுக்கு பிரட்டி விட்டுட்டு மிளகுத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூனு, சீரகத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூனு, கரம் மசாலா ஒரு 1/4 டீஸ்பூனு, டொமேட்டோ சாஸு ஒரு டேபிள் ஸ்பூனு, அதையும் சேர்த்துக்கோங்க. நமக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கடையில் வாங்குற மாதிரி அந்த ஸ்டைல்லே சூப்பராக இருக்கும். சோயா சாஸு ஒரு டேபிள் ஸ்பூனு, அவ்வளோதான். சேர்த்துட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. நல்லா அப்படியே உதிரி உதிரியாக, அதாவது கரண்டியை போட்டு ரொம்ப கிண்டாமல் அப்படி கரண்டியை வச்சு அப்படியே பொழு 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 பொழுன்னு இந்த மாதிரி கலந்து கொடுத்துருங்க. நம்ம சாஸ் ஊற்றிட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் நல்லா கலந்து விடுங்க. அவ்வளோதான். நம்ம அடுத்து இறக்குறதுக்கு முன்னாடி மல்லித்தழை அப்படியே மேலே பரவலாக தூவி விட்டுட்டு இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே லேசாக கிண்டி கொடுத்துட்டு இறக்கிடலாம். சூப்பரான நமக்கு எக் ரைஸு ரெடி ஆயிரும். நல்லா சூப்பராக இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி ஒரு சூப்பரான எக் ரைஸ் செஞ்சு கொடுத்தீங்கன்னா திங்கிற வாய் நிற்காது, நான் ஸ்டாப்பாக சாப்பிட்டுட்டே இருக்கும். அந்த அளவுக்கு ருசியாகவும் மணமாகவும் இருக்குது. இதே போல் நீங்களும் ஒரு சூப்பரான எக் ரைஸ் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.